ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கார்த்திகை செவ்வாயில் உன் திருச்செந்தூர் முருகன் உன்னிடத்தில் பேச வந்துள்ளேன். பொறுமையாக கேள், நிதானத்தோடு கேள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிட்டு நம்பிக்கையோடு உன் முருகனின் பேச்சை கேள். நிச்சயம் வெற்றி கிடைக்கும் உனக்கு. என் செல்வமே, 10 வேலைகளையும் ஒரே நேரத்தில் அரைகுறையாக செய்வதை தவிர்த்து விடு. நீ அப்படித்தான் எப்போது செய்து கொண்டிருக்கிறாய். ஒரு வேலையை எடுத்துக்கோ, முழு மனதோடு செய், கருத்தோடு செய். அதுதான் நல்லதொரு தொடக்கமாக இருக்கும். பிரச்சனை என்பது நீயே உனக்கான வலையை விரித்து மாட்டிக்கொள்ளும் செயல்தான். உன் அனுமதி இல்லாமல் எப்படி பிரச்சனை வரும்? வராது. உன் அனுமதி இல்லாமல் பிரச்சனை வராது. உனக்கான குழப்பத்தை குழந்தையே நீயே தேடிக்கொள்கிறாய். ஒரு சில நேரத்தில் அந்த குழப்பத்தை கூட சமாளிக்க தெரியாமல் அடுத்தவரிடம் சென்று அவரையும் போட்டு குழம்பி போய் விடுகிறாய். இறுதியில் வாதம்தான் வருகிறது, வீண் வாதம் வேண்டாம். யாரோ ஒருத்தவங்க உன்னை ஏமாற்றி விட்டார் என்பதற்காகவே உன் கூடவே இருக்கும் எல்லோரையும் சந்தேகிப்பது தவறுதான். நல்லவர்களும் நல்லதும் நம்முடன் அருகிலேயே இருப்பது நல்லதுதானே. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு சரியான ரீதியில் பயன்படுத்தி முன்னேறி சென்றால் வெற்றி உனது பக்கமாக இருக்கும். நீ என்ன சாதிக்கப் போகிறாய் தங்கமே? சும்மா நேற்று நடந்ததவே நினைத்து கொண்டிருந்தால் நாளை நடக்கப் போவதை உன்னால் தடுத்து விட முடியுமா? கிடையாது, கிடையவே கிடையாது. இன்றைய பொழுதை வாழாமல் நீ அடுத்த கட்டத்திற்கு போகவே கூடாது. சிறப்பாக வாழ்ந்துவிடு. முருகனின் பிள்ளை சிறப்பாக வாழ்ந்து காட்டணுமே. நான் சொல்வதை கேள். உனக்கான புது விடியலை எழுப்பு. ஒவ்வொரு நாளும் புத்தம் புதிதாக மலரும் மலரைப் போல நீயும் புது நம்பிக்கையோடு உயிர்த்தெழு. சோம்பலை விரட்டிவிடு. இந்த நேரத்தில் சோம்பல் கூடாது. உன் மனதிற்கு பிடித்தவர்கள், உன் மனதிற்கு பிடித்த இடங்கள் அல்லது உனக்கு மனதிற்கு பிடித்த நிகழ்வுகளை நினச்சிக்கிட்டே இரு. நல்லதை மட்டும் நினச்சிக்கிட்டே இரு என்பதைத்தான் இப்படி சொன்னேன்.
பிடிக்காததை முடிந்தவரை மறக்க முயற்சி செய்துவிடு. அப்போது நிம்மதி நிச்சயம் கிடைக்கும் உனக்கு. திருச்செந்தூர் முருகனின் பிள்ளை என்றால் சும்மாவா? உன் வாழ்க்கைக்கு எது அவசியம் என்று உனக்கு தெரியும் தானே? மற்றபடி இங்கு யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, தேவையில்லை. உன் மனச்சாட்சிக்குப்படி நீ நடந்துகிறாயா போதும். உன் மனச்சாட்சிக்கு உண்மையாக இருக்கிறாயா போதும். உன் மனசுக்கு பிடிச்சவங்கள்ட்ட மனம் விட்டு பேசினால் மரண வழி கூட மரத்து போகும். உண்மைதானே? இதில் இல்லை என்று தப்பாக சொல்லவே மாட்டேன். மனதில் பட்டதையெல்லாம் பேசிவிடாதே. எல்லோரும் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று எப்படி நீ நம்பலாம்? அப்படியெல்லாம் நம்பக்கூடாது. உன் மனசுக்கு அமைதி வேண்டும்னா யாருடைய குறையையும் பெரிதாக நினைக்காமல் நீயாக கற்பனையாக எதுவும் செய்து கொள்ளாமல் இரு. வாழ்க்கையானது சலனமில்லாமல் நகர்ந்து கொண்டுதான் போய்கொண்டிருக்கிறது. நீ பெரிய மகானாக வாழ வேண்டும் என்று கூட அவசியமில்லை. மனச்சாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும், வெற்றி நிச்சயம். உன் முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. ஒவ்வொரு நாளும் உனக்காகத்தான் விடிந்துள்ளது. ஒவ்வொரு நாளும் உன் முருகன் உன்னிடத்தில் பேசிக்கொண்டுள்ளேன். முருகன் பேசியதை மனதில் ஏற்றுக்கொண்டு எதை ஏற்றுக்கொள்ளணும் எதை விட்டுவிடணும் என்று யோசித்து செயல்படு. யோசித்து யோசித்து செயல்பட்டால்தான் வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்படி ஒவ்வொருவரும் நினைத்தாலே போதுமே, வாழ்க்கை அழகாகிவிடும். உனக்கு ஏற்பட்ட தோல்விகளை பார்த்து பயப்படாமல் உன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் சென்று கொண்டே இரு, சென்று கொண்டே இரு. பணத்தை பார்த்து பார்த்து செலவு செய்ய தெரிந்து கொள்வதில்தான் இப்போதைய நேரத்தை நல்ல விதத்தில் உபயோகிக்க தெரிந்து கொள்பவர்கள் முன்னேற்றத்தை அடைகிறார்கள், அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. உனக்கு வேண்டிய சக்தி வேறு எங்குமே இல்லை, உனக்குள் தான் இருக்கிறது. அதை நீ பயன்படுத்தும் அளவை பொறுத்து தான் முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உன்னால் முடியும் என்று நம்பினால் நிச்சயம் ஒவ்வொரு காரியமும் நீ நினைச்சபடி உன் எண்ணப்படி நிறைவேறிவிடும். உன் மனதிற்குள் தளராத நம்பிக்கை இருக்கிறதானே? அது ஒரு ஜெனரேட்டர் மாதிரி தான். அதை ஆன் பண்ணினால் வேண்டிய மட்டும் உனக்கு சக்தியை கொடுத்து கொண்டே இருக்கும், உருவாக்கி கொண்டே இருக்கும். என் செல்வமே, உன் மீது ஒட்டி கொண்டிருக்கும் கடைசி காகிதத்தையும் கிழித்து கொடுத்து விட்டு எதுவும் நிரந்தரமில்லை என்று பரணியின் மேலேறி படுத்துக்கொண்டது நேற்று வரை உன் வீட்டுச் சுவரில் தொங்கியிருந்த நாள்காட்டி. நான் சொல்லும் உதாரணம் சரியாக இருக்கிறதா? இருக்கணும், இருந்தே ஆகணும். ஏன்னா உனக்கானதைத்தான் நான் விளக்கேற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன்.
உன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் உன் குடும்பத்திற்கு நான் சொல்வதை அனைத்தையும் பகிர வேண்டும். உன்னை பற்றி தான் சொல்கிறேன், உனக்கானதை பற்றி தான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்று தான் சொல்கிறேன், நல்லதைத்தான் சொல்கிறேன். துன்பம், துயரம், கவலை, துஷ்டமான சம்பவம் எல்லாம் மறந்து தூக்கி தூர எறிந்துவிடு, பரன்மேல் எறிந்துவிடு. நான் இப்போது எதை உதாரணம் காட்டுகிறேன் என்று உனக்கே புரியும். போதும், பழையதற்கு விடை கொடுத்து விடு, வழி அனுப்பி வைத்து விடு. புதிதாக மலர்ந்திருக்கும் இந்த நாள் கார்த்திகை செவ்வாயில், கார்த்திகை சஷ்டியில், அழகான நாளில், பண்பட்ட நாளில் உனக்கானதை நான் செய்து கொடுப்பேன். பிரகாசத்தில் மறையும் பனியை போன்று உன் கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர், வருத்தங்கள், சோகங்கள் எல்லாம் மறைந்துவிடும். மறைய வைப்பேன். சந்தோஷத்தை கிடைக்கச் செய்வேன், சமாதானத்தை உருவாக்கச் செய்வேன், மகிழ்ச்சி கிடைக்கச் செய்வேன், நிம்மதியை கிடைக்கச் செய்வேன். உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முழுவதும் எல்லாம் முடிந்து போய்விட்டது, இனி காணாமல் போய்விட்டது. இனி எல்லாம் வல்ல முருகனின் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு கிட்டிக்கொண்டே இருக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.